ஸோ அந்த ஃபுல்லாக நம்ம எஃபோர்ட் போடுறோம், பட் எதுவுமே அவுட்புட் வரலங்கிறது it is definitely demotivating. நான் கோயம்புத்தூர், என்னோட ஃபுட் ஏதாவது அவங்க தப்பாக பண்ணிட்டாங்கன்னா நான் சீக்கிரமாக ஒஃபென்ஸ் ஆகிடுவேன்.
ம்.
எனக்கு அது அப்படி தான் இருக்கும். அதனால அந்த விதத்துல நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுவேன். நம்ம ஒன்று பண்றதை அவங்க ரீக்ரியேட் பண்றாங்க. ஸோ நம்மளோட அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் எடு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அதை ஒன்று பண்றாங்க அப்படிங்கிறப்போ I should turn into an influencer.
ம், ம்.
என்னன்னா நம்ம போட்ட எல்லா வீடியோவும் டெலீட்டும் ஆயிடுச்சு.
ஓ!
ஸோ ரொம்ப டயரிங்காக இருந்தது அந்த ப்ராசஸ். கிடைக்குமா அப்படின்னா, ஆனால் அந்த பேஜ் வேற ஆரம்பிக்கவே இல்லை, அதுவே கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம், ம்.
எனக்கு அந்த அந்த அளவு கான்ஃபிடன்ஸ் இருந்தது, எப்படியும் வந்துடும் அப்படின்னு சொல்லி. ஹஸ்பண்ட் வந்து is fully supportive. ஏன்னா அவரும் சப்போர்ட்டிவ், எங்கள் அம்மா ரெண்டு பேரும் தான் மேஜர் சப்போர்ட் எனக்கு.
ம்.
இந்த சேனல் பேக் போனே அவங்க தான், அவங்க தான் ஹெல்ப்பர்ஸ் எல்லாமே அவங்க தான். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எப்படி பார்க்குறேன்னா, நான் ஆக்சுவலி அது வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக இல்லை அப்படின்னா I go for a fight. இது வந்து ஃபினான்ஷியலி எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா என்னோட passion, I can quit my job.
O!
Social media வந்து ஃபஸ்ட்டு பொறுமையாக இருக்கணும்னு கற்றுக் கொடுத்துருக்கு.
<chuckles>
இன்னொன்று ரொம்ப நம்பர்ஸ் வந்து மைண்டில் ஏற்றிக்க கூடாது அப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்கு.
ஸோ இந்த பேஜ் சம்மந்தமா கேட்டாச்சு. இன்னொரு பேஜ் சம்மந்தமா கேட்கணும். Civil and mechanic cup.
ஆமாம்,
So அது பத்தி சொல்ல முடியுமா?
அது வந்து ஆக்சுவலி அவுட் ஆஃப் நீங்கள் சொல்றீங்கல்ல வீலாக்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து எல்லாருமே பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அப்படி ஆரம்பிச்சு பார்க்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் அதை ஆரம்பித்தோம்.
<chuckles>
அது ஆக்சுவலி ஆரம்பிச்சதுமே அது ஹிட்டு.
ஆ.
அது வந்து ஹிட் இன் the sense எல்லாரும் நோட்டீஸ் பண்றாங்க இல்லையா ஃபேஸு. நீங்க ஃபுட் போடுறப்ப யாருமே நம்மள நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
அந்த காமெடி கண்டென்ட் கிரியேஷன் மாதிரி தான் அது பண்ணலான்னு சொல்லி எடுத்துட்டு போனோம் கப்பிள். பட் என்னன்னா we both work in different places.
ஆமா.
எங்களுக்கு அது ஒரு ஸ்டேஜுக்கு மேல டைமே கிடைக்கல. நான் இதுவும் மேனேஜ் பண்ணோம், அதுக்கு ஏதாவது ஒன்று யோசிக்கணும். நம்ம இதை பத்தியே யோசிச்சு யோசிச்சு காமெடியா எதுவும் கண்டென்ட்டே வரல எங்களுக்கு.
<laughs>
நாங்களும் எவ்வளோதான் எடுத்தாலும் பெரிய கண்டென்ட் வரல. சரி வந்தாதானே போட முடியும் ஏதாவது, அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது.
ஆமா.
பட் ஆக்சுவலி நிறைய வீடியோஸ் அதுலயே போடுறதுக்குள்ளேயே ட்ரெண்ட் ஆச்சு, ரெண்டு மூணு வீடியோஸ்.
ஆ, ஆ.
அதுலதான் எல்லாரும் வந்து கேட்பாங்க. இன்ஃபேக்ட் நான் அவ்வளோ ஃபுட் வீடியோஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா நீங்க தானே அந்த சிவில் மேக்கப், எங்க ரிலேட்டிவ்ஸ்லயுமே ஃபுட் கண்டென்ட்டை பத்தி கேட்க மாட்டாங்க. ஈவன் அந்த சிவில் மேக் தான் ஏன் நீங்க டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்கிற மாதிரி கேட்பாங்க.
<laughs> ஓகே.
அது இப்போதைக்கு ஒரு ஹால்ட்ல வச்சிருக்கோம். ஏன்னா டைம் கிடைக்கல எங்களுக்கு. அந்த கண்டென்ட் யோசிக்கிற அளவுக்கு இன்னும் ரெண்டு பேரும் க்ரோ ஆகணும்னு நினைக்கிறேன்.
<laughs> சோ ஆனா அது இப்போதைக்கு கொஞ்சம் ஹோல்ட்ல தான் இருக்கு. மெயின் ஃபோக்கஸ் வந்து இதுதான்.
ஹோல்ட்ல இருக்கு. ஆமா, ஆனா அது டெவலப் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். Because அவரும் ஒர்க் பண்றதுனால அவரோட ஃப்ரீ டைமும் வேணும் இல்லையா, ஒரு அதனால அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அவர் ஃப்ரீ டைம் கிடைச்சா தலையில கட்டிடும்.
ஓகே. இந்த சீரிஸ்ன்னு சொல்றீங்களே, இது இது என்ன மாரி ப்ராசஸ் எப்படி போகும் இந்த வீடியோ ஒரு
இது ஆக்சுவலி ஒரு ஐடியா எடுத்துப்பீங்க, அந்த ஐடியா வந்து நீங்க அதுல ஒரு வேரியஸ் கண்டென்ட் கிரியேட் பண்றீங்க அப்படி. இப்போ சம்மர் அப்படின்னா சம்மர் சீரீஸ் அப்படின்னா நீங்க சம்மருக்கான ஃபுட்ஸ் வந்து போடுறீங்க அப்படின்னா பீப்புள் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடா பார்ப்பாங்க.
ஓ. ம், ம்.
அந்த மாதிரி ஆரம்பிச்சதுதான். ஸோ நீங்க அதுக்குன்னு கியூரேட் பண்ணணும், இந்த இந்த மெனு பண்ணா இது இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, இது யாரும் பண்ணாதது, அந்த மாதிரி நம்ம அதுல கொஞ்சம் எழுதி வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணணும்.
ம், ம்.
என்ன ஒன்று ரெண்டு முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு அந்த சீரீஸ் பண்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு பேஜ் ஆரம்பிச்சீங்க. ஸோ அதுல வந்து ஃபுல்லா எஃபோர்ட் போட்டு ஸோ சரியா அதுலேருந்து ரெஸ்பான்ஸ் வரல அப்படின்றப்ப உங்களுக்கு பர்ட்டிகுலரா உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை, அது ரொம்ப டிமோட்டிவேட்டிங்காக தான் இருந்தது ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா. ஏன்னா நான் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் ஆக்சுவலி இன்ஸ்டாகிராம் மாறினேன். டூ இயர்ஸ் நான் யூடியூப் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
இந்த டூ இயர்ஸ் நம்ம ஒரு எஃபர்ட் போட்டு பண்ணுறோம் இல்லையா, எல்லாமே நான் வந்து லீவ்ல தான் பண்ணுவேன். சொன்ன மாதிரி வீக்கெண்ட்ஸ் சண்டேஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷூட்டிங் இருக்கும். ஸோ அந்த ஃபுல்லாக நம்ம எஃபர்ட் போடுறோம், பட் எதுவுமே அவுட்புட் வரலங்கிறது it is definitely demotivating. But அந்த டூ இயர்ஸ் நம்ம பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் விட்டால் வேஸ்ட் ஆகிடும் அந்த டூ இயர்ஸ். ஸோ ஏதாவது ஒன்று நம்ம பண்ணி இதை கொண்டு வந்தே ஆகணுங்கிற ஒரு ஸ்டேஜ் தான் இருந்தேன் நான். ஸோ கிவ் அப் பண்ணிடக்கூடாது, எப்படியாவது இது எங்கேயாவது ஒரு பக்கம் இது ஒர்க் அவுட் ஆகணும் அப்படிங்கிறதுனால அதை நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இல்லைன்னா நீங்கள் இவ்வளோ வருஷம் இவ்வளோ மாதம் போட்ட எல்லா எஃபர்ட்டுமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிற ஒன்று தான் என் மைண்டில் இருந்தது.
ஸோ அந்த சிவில் இன்ஜினியர்லேருந்து இதுக்கு மாறுறப்ப ஸோ அங் அந்த இடத்துக்கு வந்து டிமோட்டிவ் குடுத்தாங்களா? ஏன் இதுலேருந்து ம போறீங்க? அதாவது அ இந்த வேலைய பார்க்க வேண்டியது தானே, இதுல நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கலாம்ல அப்படின்ற மாரி சொன்னாங்களா?
நான் அதுலேருந்து ஃபுல்லாக போகாததுனால யாரும் எதுவும் சொல்லலை.
ஆ. சொல்ல அதான்.
ரெண்டுமே நான் பேலன்ஸ் பண்ணுறதுனால இப்போ வரைக்கும் யாரும் எதுவும் சொல்லலை.
ம், ம்.
பட் அதுக்குமே கிரிட்டிசிசம்ங்கிறது எப்போவுமே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு ஃபுல் டைம் ஒர்க் பண்ணி நான் லீவ்ல வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகாமல் நான் இதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணுறப்போ, ஈவன் என் மேரேஜ் டைமில் கூடி நான் முடிச்சுட்டு வீடியோ போடுறதுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். ஸோ எல்லாருக்கிட்டேருந்தும் திட்டு வாங்கினேன் அதுக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கிரிட்டிசிசம்ஸ் இருக்கும் எப்போவுமே. பட் அது நிஜமாலே கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமான்னு பார்ப்பேன். ஸோ அதை பொறுத்து தான் நான் ஒப்பீனியன்ஸ் எடுத்துப்பேன். தெரியல, அதை விட்டுட்டு ஃபுல்லாக இதுக்கு வரப்போ என்ன மாதிரி ஒப்பீனியன்ஸ் இருக்குங்கிறது தெரியல.
ரிசர்ச் வொர்க் பண்ணுவீங்களா? அதாவது இந்த ஃபுட் ரெசிபிக்கு வந்து என்ன மாரி ரிசர்ச் வொர்க்லாம் பண்ணுவீங்க?
ஆமாம், ஆக்சுவலி ரிசர்ச் ஒர்க் அப்படின்னா நம்ம ஒரு நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆத்தென்டிக் ரெசிபிஸ் கொடுக்கணுங்கிறது தான் எய்ம். ஸோ நான் இப்போ ஒரு ஆந்திரா ஃபுட் எடுக்கிறேன் ஃபார் எக்ஸாம்பிள், இல்லை நம்ம ஊர்லேயே திருநெல்வேலி சைட் ஃபுட் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த பீப்புளுக்கு அது ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டான இருக்கும். நம்ம அதை வந்து ஒரு தப்பாக ரீக்ரியேட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை பற்றின ரிசர்ச் எடுப்பேன். அதில் யாராவது எனக்கு அங்கே தெரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணுவேன். ஏன்னா ஒரு நம்ம ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் இடத்துக்கு இடம் மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. ஸோ அதனால அவங்க கிட்ட கேட்டு அது தெரிஞ்சுப்பேன், எது ஆத்தென்டிக்கான ரெசிபி, எது ப்ராப்பர். இப்போ எல்லாமே கலப்படம் ஆயிடுச்சு, நம்ம எல்லாத்துலேயும் எல்லாமே ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால it's sensitive topic food.
சீக்கிரமா அஃபென்ஸ் ஆயிடுவாங்க. இப்போ நான் வந்து கோயம்புத்தூர், நான் கோயம்புத்தூர், என்னோட ஃபுட் ஏதாவது அவங்க தப்பா பண்ணிட்டாங்கன்னா நான் சீக்கிரமா அஃபென்ஸ் ஆயிடுவேன்.
ம்.
எனக்கு அது அப்படிதான் இருக்கும். அதனால அந்த விதத்துல நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுவேன். நான் ஆத்தென்டிக் அப்படின்னு ஒன்று போட்டேன் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் பேக் ஒர்க் அந்த பீப்புள் கிட்ட, ரியல் பீப்புள் கிட்ட கேட்டு அதை தெரிஞ்சுப்பேன் மோஸ்டா.
சோஷியல் மீடியாவை வந்து பிளாட்ஃபார்ம் எடுத்துக்கிட்டீங்க. ஸோ அதை வந்து நம்மளுக்கு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராக மாற்றிக்கணும் அப்படின்னு ஒரு கட்டம் நடந்திருக்கும்ல. நம்ம பேஜ் போட்டு நம்மளோட ஒர்க்கை மட்டும் பார்த்துருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இன்ஃப்ளூயன்சராக மாறணும்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல, அது எந்த இடத்துல வந்துச்சு?
கொஞ்ச நாள் வந்து ஃபுட் போட்டுக்கிட்டே இருந்தேன். பட் என்னன்னா அந்த நம்ம பீப்புளோட என்கேஜ் ஆகிறோம் இல்லையா, நம்ம ஒன்று பண்ணுறதை அவங்க ரீக்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் எடு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அதை ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ I should turn into an influencer content கிரியேட்டர்லேருந்து.
ம் ம்.
So அந்த ஃபேஸ் இருந்தால் தான் பீப்புளால் கனெக்ட் பண்ண முடியுது. இல்லைன்னா ஒரு நார்மலாக ஏதோ நம்ம ஸ்வைப் பண்ணிட்டு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்மளோட கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒன்று அந்த பர்சனை தெரிஞ்சிருக்கணும், இல்லை அப்படின்னா அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதோ இல்லை அவங்களோட ஃபுட்டை நம்ம ட்ரை பண்ணுற மாதிரி அந்த ரீச் வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கணும். ஸோ அந்த பாயிண்ட் தான் எனக்கு தெரிஞ்சது. ஓகே, நம்ம இதை தாண்டி நம்ம ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதான் அந்த கனெக்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த சேஞ்ச்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் ஆரம்பிச்சிங்க, அது வந்து ஹேக்கிங்கில் போய் முடிஞ்சிச்சு. ஸோ அதுலேருந்து ரெக்கவரி பண்ணேன்னு சொன்னீங்க. ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு?
இல்லை, அது ரொம்ப டயரிங்காக இருந்தது. ஏன்னா ஓரளவுக்கு பில்ட் பண்ணிட்டோம் ஆல்ரெடி, ராக் பாட்டம் அதுலேருந்து நம்ம ஒரு இடத்துல பில்ட் பண்ணிட்டோம். பண்ணதுக்கு அப்புறமேலு நமக்கு அது மேலே ஒரு இக்னோரன்ஸ் தான் நான் சொல்லுவேன். எனக்கு இருக்கிற இக்னோரன்ஸ் அதை பற்றி சோஷியல் மீடியானா நம்ம சிங்கிள் ஹேண்டடாக ஹேண்டில் பண்ணுறதுனால அதில் நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கும். அதை பற்றின புரிதல் எனக்கு இல்லாததுனால தான் அந்த ஹேக்கிங் நடந்தது. அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் எப்படி ரிகவர் பண்ணணுங்கிற நாலேஜ் கூட இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அங்கே கேட்டு கேட்டு விசாரிச்சு தான் பண்ணேன். டூ மந்த்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. என்னன்னா நம்ம போட்ட எல்லா வீடியோவும் டெலீட்டும் ஆயிடுச்சு.
ஓ.
ஸோ ரொம்ப டயரிங்காக இருந்தது அந்த ப்ராசஸ். கிடைக்குமா அப்படின்னா, ஆனால் அந்த பேஜ் வேற ஆரம்பிக்கவே இல்லை, அதுவே கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்.
எனக்கு அந்த அந்த அளவு கான்ஃபிடென்ஸ் இருந்தது, எப்படியும் வந்துடும் அப்படின்னு சொல்லி. டூ மந்த்ஸ் ஆச்சு. அந்த டூ மந்த்ஸ் நிஜமாலே ரொம்ப டயரிங்காக இருந்தது ஆக்சுவலி ஸ்பீக்கிங். பட் அது கிடைச்சதுக்கப்புறம் ஒரு ஹாப்பினஸ், ஓகே இனிமே நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது.
ஸோ அந்த ஃபுல் ரெக்கவரி பண்ண முடிஞ்சுச்சு அந்த அக்கௌண்ட்லேருந்து?
இல்லை இல்லை ஃபுல்லாக ரெக்கவர் பண்ண முடியல.
ம்.
ஒரு நான் ஒரு டூ ஹண்ட்ரட் போஸ்ட் போட்டிருந்தேன், என்னால் ஒரு ஃபார்ட்டி போஸ்ட் தான் ரிகவர் பண்ண முடிஞ்சது.
ஓ.
பட் that's fine, நம்ம எப்படியும் நம்ம கன் ஒரிஜினல் கண்டென்ட் தான் அப்படிங்கிறதுனால ஈவென்ச்சுவலாக நம்ம பேஜை டெவலப் பண்ணுறது தான்.
ம் ம்.
ஸோ அதனால அது கான்ஃபிடென்ட்டாக இருந்தது, ஓகே பேஜ் கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுல ஹாப்பி.
ஓகே. ஹேக் ஆகும்போது எவ்வளோ ஃபாலோவர் இருந்தாங்க? அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ ஃபாலோவர் இருக்காங்க?
ஹேக் ஆகுறப்போ ஒன் லேக்ஸ் ப்ளஸ் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. இப்போது Nearly seven seven seventy plus lakh followers இருக்காங்க.
okay. ஆனால் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்க. ஆனால் உங்களோட பேஜ் பார்க்குறப்ப இன்ஸ்டா விட யூடியூப்ல வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு.
ஆமாம்,
ஸோ அந்த அது ஏன் பர்டிகுலராக அந்த reason?
Actually starting two years வந்து நான் யூடியூப் தான் ஆரம்பித்தேன். மெயின் எய்ம் வந்து யூடியூப் தான் எனக்கு, இன்ஸ்டாகிராம் கிடையாது.
ம்.
டூ இயர்ஸ் ஃபுல்லாக கண்டென்ட் எல்லாமே யூடியூப்ல தான் போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு டிரான்சிஷன், நான் சொன்னேன் இல்லை டிமோட்டிவேட்டிங்காக இருந்தது, நிறைய வியூஸ் வரல அப்படிங்கிறப்போ சரி இன்ஸ்டாகிராமும் அப்போ க்ரோ ஆகிட்டு இருந்தது. எனக்கு இன்ஸ்டாகிராம் பற்றி அவ்வளோ நாலேஜ் இல்லை. சரி சும்மா போடுவோம், நம்ம பிளேட்டிங் இதில் போடுறதே ஷார்ட்டாக போடலாம் அப்படின்னு சொல்லி போட ஆரம்பித்தேன்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அதுக்கு ஒரிஜினல் கண்டென்ட் க்ரியேட் பண்ணேன், அதுக்கும் பண்ணேன் இதுக்கும் பண்ணேன். அது கொஞ்சம் ரீச் ஆச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மோட்டிவேஷன் அதில் வந்ததுனால அதில் கன்சிஸ்டண்ட்டாக போடணும்னு அப்படி போட ஆரம்பிச்சது தான்.
ஸோ
அது கொஞ்சம் ட்ராப் ஆகி இது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ என்னதான் லாஸ்ட்டாக எஃபர்ட் போட்டாலுமே ஸோ ரெவன்யூன்னு சொல்லி ஒரு இது ப்ராசஸ் இருக்கும். ஸோ இன்ஸ்டா வந்து எப்படி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறீங்க?
ஆக்சுவலி இன்ஸ்டா வந்து யூடியூப் மாதிரி நீங்கள் போடுற கண்டென்ட்டுக்கு ரெவென்யூ வராது. பட் இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் பிராண்ட் கொலாபரேஷன் பண்ணலாம், நீங்கள் ஏதாவது ஒன்று இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இல்லை அஃபிலியேட்டட் மார்க்கெட்டிங் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வேஸ் இருக்குது உங்களுக்கு ரெவென்யூக்கு. பட் அஃப்கோர்ஸ் நீங்கள் கண்டென்ட் என்ன எவ்வளோ நம்பர் ஆஃப் கண்டென்ட் போடுறீங்கிறது முக்கியம் இல்லை, குவாலிட்டி கண்டென்ட்டாக இருக்கா, அது பிராண்ட்ஸ் எவ்வளோ அப்ரோச் பண்ணுது, ஆடியன்ஸ் எவ்வளோ என்கேஜ் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து revenue generation is possible.
ம். Okay. So இந்த பிளாட்ஃபார்ம் எடுத்ததுக்கப்புறம் ஸோ ஹஸ்பண்ட் அவரோட சப்போர்ட் எப்படி இருந்துச்சு?
ஹஸ்பண்ட் வந்து is fully supportive. ஏன்னா அவரும் சப்போர்ட்டிவ், எங்கள் அம்மா ரெண்டு பேரும் தான் மேஜர் சப்போர்ட் எனக்கு.
ம்.
இந்த சேனல் பேக் போனே அவங்க தான், அவங்க தான் ஹெல்ப்பர்ஸ் எல்லாமே அவங்க தான். ஸோ பேசிக்காக நான் இவ்வளோ தூரம் ரன் பண்ணுறதுக்கு ரீசனே அவங்க ரெண்டு பேரும் தான்.
ஸோ இந்த பேஜ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பர்டிகுலராக ஒரு ரெசிபி வந்து நம்ம நம்ம ரொம்ப ரிசர்ச் பண்ணி கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அப்ரிஷியேட் கிடைச்சதுன்னா எதை சொல்லுவீங்க?
முருங்கை பொடி ஒன்று பண்ணேன், அது வந்து ஆத்தென்டிக் ரெசிபி தான்.
ஆ.
அது ஒன்று வந்து ரிசர்ச் பண்ணி எங்கள் அம்மா தான் அது சாப்பிட்ருக்காங்க, நான் சாப்பிட்டது கிடையாது ஃபஸ்ட்டு நான் பண்ணுறதுக்கு முன்னாடி. அதை எங்கள் அம்மா கேட்டு அவங்க எங்கே சாப்பிட்டாங்களோ அவங்க கேட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப பொடி பண்ணதுதான். ஸோ அதுக்கு வந்து நல்லா அப்ரிசியேஷன் கிடச்சிது. அந்த புளியோதரை பொடி ஒன்று பண்ணோம்.
ம் ம்.
என்னன்னா இந்த மாதிரி பொடி வகைகள்லாம் ஈஸியாக வீட்டில் அவங்களால ரீக்ரியேட் பண்ண முடியறதுனால ஸோ அதுக்கு ரெண்டுக்குமே நல்ல அப்ரிசியேஷன் கிடச்சிது.
ஓகே. ஸோ நீங்கள் ஃபாலோவர் இந்த ரெவன்யூ இதெல்லாம் தாண்டி வந்து எனக்கு கமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸை பற்றி சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ் வந்து both positive and negative as usual social மீடியாவில்.
ம் ம்.
பட் தேங்க்ஃபுல்லி ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இல்லை நான் பார்த்த வரைக்கும். பட் இருக்குது பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு அந்த டே ஓகே நம்ம போட்டிருக்கோம் அதை வேல்யூ பண்ணி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுறாங்கங்கிறப்போ உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எப்படி பார்க்குறேன்னா நான் ஆக்சுவலி அது வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக இல்லை அப்படின்னா I go for a fight. அந்த இது வந்து இக்னோரன்ஸ் இக்னோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இக்னோர் பண்ணலாம் தான். But if it is really offensive வந்து யாருக்குமே சோஷியல் மீடியா அப்படிங்கிறதுனால ஒரு அஃபென்சிவ் அப்யூசிவ் கமெண்ட் எழுதுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். Should be இதை கன்ஸ்ட்ரக்டிவ் இல்லை அப்படின்னா யூ அதை கமெண்ட்டே நீங்கள் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் ஸ்வைப் அப்படிங்கிற பாலிசி தான். ஸோ அந்த மாதிரி அன்வான்ட் கமெண்ட் இருக்குது அப்படின்னா இனிஷியலி இக்னோர் பண்ணுவேன். பட் ஈவென்ச்சுவலாக ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா I give it back.
உங்களோட ரெசிபி பார்த்துட்டு இல்லாட்டி உங்களோட ரெசிபியை இன்ஸ்பயர் பண்ணி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போடுவாங்க, சில பேர் வந்து கால் பண்ணி பேசுவாங்க. ஸோ அது எல்லாம் எப்படி இருந்துச்சு?
இல்லை, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து டிஎம்ஸ் வந்து நிறையா வரும். க்ரியேட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. ஸோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு அவங்க வீட்டில் பண்ணதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த டேவே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு இப்போ நியர்லி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ்க்கு மேலே ரிவ்யூஸ் அனுப்புகிறாங்க. ஸோ டெய்லியும் அப்படியே ஒரு டென் ரிவ்யூஸ் வரும். இது ரீக்ரியேட் பண்ணியிருக்கேன், அது ரீக்ரியேட். ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா நிறைய யங் லேடிஸ் வந்து அதை ரீக்ரியேட் பண்ணி அனுப்புவாங்க. அண்ட் ஜென்ஸ் நிறைய பேர் அனுப்புவாங்க. என் ஒய்ஃபுக்கு பண்ணேன், ஃபஸ்ட் டைம் பண்ணேன், அந்த மாதிரி அனுப்புவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்கவும் இருக்கும் அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அதை பார்க்குறப்ப.
ஸோ உங்களோட ரெசிபி வந்து பேச்சுலருக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஆமாம்
ஸோ அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம். சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, தனியாக இருக்கேன், ஹோட்டலில் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நீங்கள் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்குது, பண்ணி பார்த்தேன், ஸோ எங் நான் இனிமேல் வீட்லேயே சமைக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் வாய்ஸ் மெசேஜ்லாம் கூட அனுப்பிச்சிருந்தாங்க.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
ஸோ அந்த மாதிரி கேட்குறப்பவே நமக்கு நல்லா இருக்கு.
ஸோ நீங்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து சொல்லியிருந்தாரு, அது ரொம்பவே ரொம்ப பிடிச்சி.
ஆமா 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 ஆமா.
ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
அவர் வந்து திருப்பூர்னு நினைக்கிறேன். அவர் வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு.
ம்.
இந்த மாதிரிமா வெளியவே சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி நான் வீட்டில் பண்ண ஆரம்பிச்சேன், எனக்கு பிடிச்சிருக்கு, இனிமே நான் வீட்டு சாப்பாடே சாப்பிடுவேன், ஹெல்த் இனிமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. ஸோ அதெல்லாம் வந்து கேட்குறப்பவே ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும் டே.
ஸோ இந்த ஃபுட் ரெசிபி நம்ம பேஷன் நோக்கி இதெல்லாம் போகிறோம், இதெல்லாம் இது இருந்தாலுமே நம்ம வந்து சோஷியல் மீடியாக்குள்ளே போகும்போது அங்கே கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், எடிட்டிங் பண்ணணும், இந்த மாதிரி டெக்னிக்கல் சப்போர்ட்லாம் எப்படி, அதை எப்படி கற்றுக்கிட்டீங்க?
ஆக்சுவலி ஸ்டார்டிங் வந்து ட்ரையல் அண்ட் எரர் தான், எதுவுமே தெரியாது, அப்படிதான் ஆரம்பித்தோம். யூடியூபுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து எனக்கு ட்ரைபாட் கூட இல்லை, அப்படிதான் ஆரம்பித்தோம். ஃபோன் வச்சு சம் அந்த ஒரு ஏணி வீட்டில் இருக்கும், அப்படி ஏணியில் வந்து ரெண்டு சைடும் எங்கள் அப்பா ஐடியா கொடுத்தாரு, எப்படி ட்ரைபாட் இல்லாமல் ஃபோனை நிற்க வைக்கிறதே தெரியல எங்களுக்கு.
ஓ. ஆ.
எல்லாம் ஆரம்பிச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், ஒரு டேபிள்லாம் போட்டு, பட் அது எப்படி ஃபோன் நிற்க வைக்கணும்னு தெரியல. அதுக்கு வந்து கயிறுலாம் கட்டி அதை ஃபோனை தொங்க விட்டோம். ஸோ அது அப்படியே நிற்கும். அப்படிதான் எடுத்தோம் அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வீடியோவில் ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் வீடியோஸ் அப்படிதான் எடுத்தோம் ஸ்டார்டிங்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ட்ரைபாட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், அது அப்போதான் நிற்கும் அப்படிங்கிற ஒரு பேசிக், இதெல்லாம் ரொம்ப பேசிக் இல்லையா, அதுவே எங்களுக்கு தெரியாது. அப்படிதான் ஆரம்பிச்சது. அண்ட் எடிட்டிங்லாமே நம்ம யூடியூப் ரெஃபரன்ஸ் எடுத்து அப்படிதான் நான் எடிட் பண்ண ஆரம்பித்தேன். பட் எடிட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அது எவ்வளோ டஃப்பு, அதுதான் ஆக்சுவலி ஒர்க்கு.
ஆ ஆ.
சமைக்கிறத விட எடிட்டிங்லாம் தான் ரொம்ப பெரிய ஒர்க் அப்படிங்கிறது அப்போதான் தெரிஞ்சது. செல்ஃப் லேர்னிங் தான் எல்லாமே. நமக்கு நிறைய இப்போ யூடியூப்ல நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்து செல்ஃப் லேர்னிங் தான்.
உங்களோட வீடியோ பார்த்துட்டு உங்களோட க்ரோத் பார்த்துட்டு ஒர்க் பண்ணுற இடத்துல ஏதாச்சும் பேசியிருக்கிறாங்களா?
ஒர்க் பண்ற இடத்துல சொல்லுவாங்க, எப்படி பண்ற, எங்க டைம் இருக்கு உனக்கு அப்படிம்பாங்க.
ஆ.
ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ஒர்க் பண்ற என்விரான்மெண்டல்ல டைம் இருக்காது அப்படின்னு சொல்லி.
ம்.
சரி எப்பதான் ஒர்க் பண்ற, வீடியோ பாட்டுக்கு வருது, நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க.
ஸோ அப்பா சொல்லுவேன், இல்லை வீக்கெண்ட் சண்டேஸ் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லுவேன். அவங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது.
ம், ம், ம்.
அவங்களுக்கு டெக்னிக்கலாக தெரியலனாலும் அவங்க எல்லாருமே கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, இது இது நல்லா இருக்கு.
ஆ.
என்னன்னா கொஞ்சம் பெரியவங்க இன்ஸ்டாகிராமில் இல்லாததுனால இப்போ இப்போ நான் யூடியூப் ஷார்ட்ஸ் போட்டேன்னா அனுப்புகிறேன் அவங்களுக்கு. சின்னவங்க சின்ன பசங்க எல்லாருமே ஏஜ் குரூப் எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராமில் நம்ம எல்லாரும் இருக்கிறதுனால அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ம், ம்.
கேட்கறது இதுதான் கேட்பாங்க, எங்கே டைம் இருக்கு, எப்படி பண்ற, வீடியோ மட்டும் தனியாக வந்துட்டு இருக்கே அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே. இப்போ சண்டேஸ் மட்டும் தான் நீங்க ஒர்க் பண்றீங்க அப்படின்றபோது, ஒரு நாளைக்கு எவ்வளோ வீடியோ எடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் வீடியோஸ் எடுப்பேன்.
ஓகே.
அந்த ரேஞ்ச் எடுத்தாதான் என்னால் அந்த கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண போஸ்ட் பண்ண முடியும்.
ஆ, ஆ. ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு ஃபுல் டே எடுத்துரும் எப்படியும்.
ஆ.
ஆமாம்,
இ இன்ஸ்டா எடுத்தாச்சு, யூடியூப்பும் எடுத்தாச்சு. ஸோ இதுக்கடுத்து ஒரு கட்டம் அப்படின்னா, இந்த பிசினஸ நீங்க எங்க கொண்டு போறதான்னு வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலி கொஞ்சம் ஐடியாஸ் இருக்கு, எல்லாமே ரொம்ப ப்ரிலிமினரி ஸ்டேஜ்ல இருக்கு.
ம்.
பட் அது how for அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தெரியல. இப்போதைக்கு இந்த இன்ஸ்டாகிராமே இன்னும் கூடி ஃபோக்கஸ் பண்ணி யூடியூப்ல கொஞ்சம் கூடி ஃபோக்கஸ் பண்ணலான் இருக்கோம். பட் இது இதோட ரெஸ்பான்ஸ் பொறுத்து we have some ideas. அது இன்னும் ஆனால் ரொம்ப ப்ரிலிமினரி ஸ்டேஜ்ல தான் இருக்கு.
ஓகே. ஓகே. ஸோ உங்கள மாதிரியே வந்து வேற ஒரு அ ஜாப்ல இருப்பாங்க. நான் ஆனா அவங்களுக்கு பேஷன்னு ஒண்ணு இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து நீங்க குடுக்குற அட்வைஸ்னா என்ன குடுப்பீங்க?
ஃபஸ்ட்டு வந்து பேஷனுக்காக ஃபஸ்ட்டு வேலையை விடாதீங்க. பேஷன் வந்து எவ்வளோ ஒர்க் ஆகுது அப்படின்னு ஃபஸ்ட்டு பாருங்க உங்களோட பேஷன். அண்ட் ஆல்சோ கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும். ஏதோ ஒரு இடத்துல கிவ் அப் பண்ணணும்னு தோணும், பட் கிவ் அப் பண்ணாமல் ஒர்க் பண்ணுங்க. ரொம்ப மணி மைண்டடாக ஒர்க் பண்ணாதீங்க. பேஷனை வந்து நீங்கள் ஃபுல்லாக லேர்ன் பண்ணுற வரைக்கும் ரொம்ப மணி கான்ஷியஸாக இருக்காதீங்க. ஸோ அதுக்கு ஏதோ ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸ் வேணும் இல்லையா நமக்கு. ஸோ அதனால it is always good to have an another income. So அது இருந்ததுன்னா நீங்கள் இது வந்து மணிக்காக பண்ண மாட்டீங்க.
ஓகே.
So you learn lot of things. அது நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவு ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ரொம்ப ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட் ஆக முடியும் அந்த பேஷன்லேயே.
ம், ம், ம்.
அப்படிங்கிறப்போ நீங்கள் இதை ஃபுல் டைமாக எடுத்து பண்ணுங்க, அதுதான் சொல்லுவேன்.
ஓகே. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் அப்ல வந்து நீங்க அ சண்டே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது இன்கேஸ் இதுல வந்து ஒரு குரோத் கிடைச்சு ஒரு பிரஷர் பிரஷர் வந்து ஒர்க் பண்ண போறோம் அப்படின்றப்ப, ஸோ உங்களுக்கு என்ன சிச்சுவேஷன் எடுப்பீங்க நீங்க?
இது வந்து ஃபினான்ஷியலி எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா என்னோட passion, I can quit my job.
O.
But அது தெரியல அது எவ்வளோ தூரம் எனக்கு கன்சிஸ்ட், ஏன்னா it's a வால வாலட்டைல் ஃபீல்டு இல்லையா. ஏன்னா சோஷியல் மீடியாங்கிறது எப்படி இருக்கும், எல்லா நேரமும் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு இன்கம் வராது.
ம், ம், ம்.
ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இப்போ பொறுத்த வரைக்கும். கன்சிஸ்டன்ட் இன்கம் இல்லாமல் நம்ம எப்படி சஸ்டைன் பண்ணுறது அப்படிங்கிறதும் இருக்குது. So if I can manage with this passion then அந்த மாதிரியும் திங்க் பண்ணலாம்.
ஓகே. ஸோ மேன் பவர் இல்லாம நம்ம வந்து நம்மளோட பேஷன வச்சு நம்ம நம்மளே நம்மளோட எல்லா எஃபோர்ட்டையும் போடணும் போடும்போது உங்களுக்கு எவ்வளோ பிரஷரா இருந்துச்சு?
இல்லை, இது ரொம்ப ஒரு ஸ்டார்டிங் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஜென்யூனாக சொல்லணும்னா எல்லாமே நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்க புதுசு புதுசாங்கிறப்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஓரளவுக்கு ஒரு பேசிக்ஸ் லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதே திருப்பி திருப்பி பண்ணணும் அண்ட் க்ரோவும் ஆகுறீங்க. ஒரு ஒரு ப்ரெஷர் வந்து க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்புக்கு யாராவது வேணுங்கிறது தோணும் ஒரு ஸ்டேஜில்.
ம், ம்.
ஸோ அது வந்து ப்ரெஷர் பில்ட் ஆகும் தான். பட் if you can யாரையாவது வச்சுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த எஃப் அந்த இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இன்னும் கூட எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணலாம்.
ஓகே. நீங்க கோல்டு மெடலிஸ்ட்லேருந்து நீங்க ஃபுட்டுக்கு வரும்போது, நான் இதில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது வந்து எனக்கு நான் நெ- நிறைய கற்றுக்கிட்டேன் அப்படின்னீங்க. ஸோ அதே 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 மாதிரி தான் சோஷியல் மீடியாக்குள்ள நீங்கள் உள்ள வரும்போது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ இருக்க சோஷியல் மீடியா வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரி கற்றுக் கொடுத்துருக்கு?
சோஷியல் மீடியா வந்து ஃபஸ்ட்டு பொறுமையாக இருக்கணும்னு கற்றுக் கொடுத்துருக்கு. இன்னொன்று ரொம்ப நம்பர்ஸ் வந்து மைண்டில் ஏற்றிக்க கூடாது அப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்கு. அண்ட் ஆல்சோ ஜென் எல்லாருமே வந்து நம்மளை சுற்றி ஜென்யூனாக இல்லை, we should know that. So நம்ம ஒரு கண்டென்ட் போடுறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு ஃபுல் எஃபர்ட் கொடுக்கணும். எப்போவுமே நம்ம ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சோஷியல் மீடியா இப்போ பார்த்து தெரியுது.
ம், ம். ஸோ இந்த ப்ரெஷர் போகும். அதாவது நம்ம நம்ம வீடியோ போகணும், இல்லாட்டினா நம்ம வீடியோ வந்து ரீச் ஆகணும் அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் போட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்களா?
ம்
இல்லை நான் வந்து என்னோட பேஷனுக்காண்டி ஒரு ரெசிபி போடுறேன், அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா போதும் அப்படின்ற மாதிரி போடுவீங்களா?
ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு மாதிரியும் தான். நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றது அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பேஷன் அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போவுமே அந்த பேஷன் இருக்கணும். இல்லாம பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப பிளண்டா தான் இருக்கும். அந்த பேஜ்ல லைவ்லினஸே இருக்காது. இந்த பேஷன் எப்பவுமே இருக்கும். பட் என்னன்னா நம்ம என்னதான் எதுவும் வியூஸ்லாம் நம்ம கண்டுக்கல அப்படின்னு சொன்னாலுமே ஜென்யூனா பார்க்கணும்னா நம்மளை அதை எஃபெக்ட் பண்ணும். இவ்வளோ நல்லதா போட்டிருக்கோம், ஏன் இது ரீச் ஆகல? அதாவது எப்படி அது போகும் அப்படின்னா என்ன நம்ம பண்ணணும், கரெக்ட் பண்ணணும். மேபி இது பீப்புளுக்கு பிடிக்கல, அப்ப நம்ம வேற என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த பிரெயின் ஸ்டார்மிங் வந்து ரொம்ப சிவியரா இருக்கும். அது வந்து கொஞ்சம் ப்ரெஷரா பில்டப் ஆகும். But that is necessary. இல்லைன்னா நீங்க ரொம்ப மொனோட்டனஸா ஒன்னே பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஒன்று வரல, உங்களுக்கு பிடிக்கல, இல்லை அதுக்கு ரீச் இல்லை அப்படின்னா வேற என்ன?
ம், ம்.
ஏன்னா சோஷியல் மீடியாங்கிறது வந்து த்ரீ இயர்ஸ் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் போஸ்ட் மட்டும் இருந்தது, இப்போ ரீல்ஸ்ன்னு ஒன்று வந்திருக்கு. இந்த மாதிரி நான் சொல்றது டெக்னிக்கல் அட்வான்சஸ் இருக்கு, அதுக்கு நம்மளும் அடாப்ட் ஆயிக்கணும். ஸோ ஒரே மாதிரி மொனோட்டனஸாகவும் இருக்க முடியாது. ஸோ வியூஸ் அண்ட் ரீச்சும் வந்து அப்பப்போ நம்ம ஒரு அனாலிசிஸ் வச்சுக்கணும், எப்படி போகுது, what went wrong அப்படிங்கிறது இருக்கணும். பட் பேஷன் லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைவ்லினஸ் போயிடும்.
ஓகே. ஆனால் இப்போ இருக்க சின்ன குழந்தைகிட்ட கூட வந்து ஃபோன் இருக்கு. ஸோ அந்த குழந்தைக்கு டார்கெட் பண்ணுற மாதிரியாச்சும் ரெசிபிலாம் பண்ணியிருக்கீங்களா?
அதாவது குழந்தைங்களுக்குன்னு சொல்லி பண்றோம். பட் என்ன சொல்றது, குழந்தைங்க பார்ப்பாங்களாங்கிறது தெரியல, அவங்க அம்மா அப்பா பார்ப்பாங்க. அவங்களுக்கு பண்ணி தர மாதிரி நம்ம பண்றோம் ஃபுட்.
ம், ம்.
நான் மோஸ்ட்டாக என்னோட பேஜ் பார்த்தீங்கன்னா வீலாக்ஸ் அவ்வளோவா இருக்காது.
ஆ, ஆ.
ஏன்னா நான் ரொம்ப அது கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக வச்சுக்கணும் பேஜை அப்படிங்கிற எய்மில் தான் போகிறேன். சம்திங் எல்லாமே அபவுட் ஃபுட்டு தான் இருக்கணும், நத்திங் பர்சனல் அதில் இருக்கக்கூடாது அப்படிங்க.
ஓகே.
ஸோ அதனால அட்லீஸ்ட் அது பேரண்ட்ஸையாவது ரீச் பண்ணும். ஸோ அவங்களுக்கு அது பண்ணித்தர மாதிரியான ஃபுட்ஸ் கொஞ்சம் போடுறோம்.
ஸோ ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் அதுவாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரீச் கிடைக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு விளாகாக போடுவோம், ஒரு ஃபுல் வீடியோ நம்ம எடுத்து பேசுவோம். நீங்கள் ஏன் அதை எடுத்துக்கல?
இல்லை, எனக்கு எப்போவுமே அது அது ப்ரொஃபஷ்னல்னா ப்ரொஃபஷ்னல், பர்சனல்னா பர்சனல், அந்த ஸ்பேஸ் இருக்கணும்னு நான் நினைப்பேன். இன்னொன்று என்னென்னா, நிஜமா அது ரொம்ப டயரிங், இன்னுமே டயரிங்.
ம், ம், ம்.
ஏன்னா நான் சிங்கிள் ஹேண்டடாக ஹேண்டில் பண்ணுறதுனால என்னதான் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே வீலாக்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் உங்கள் லைஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். அந்த வீலாக்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா பீப்புளுக்கு ஏதோ ஒன்று அதுலேருந்து கிடைக்கணும். நம்மளோட வந்து மொனோட்டனஸ் ஜாப், நான் ஒரு ஜாப் போகிறேன், வீக்கெண்ட் எடுக்கிறேன், அந்த வீக்கெண்டில் ப்ளஸ் என்னால் வீலாக்ஸாக பண்ண முடியாது. இன்னொன்று எனக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஃபுட் கண்டென்ட் க்ரியேஷன்னா அது ஒரு ஜானராக பண்ணும்.
ம்.
If at all நான் அது பண்ணும் அப்படின்னு நினச்சேன்னா அது ஒரு செப்பரேட்டாக இன்னொரு சேனலாக பண்ணுவேனே தவிர I don't want to mingle both. ஆமாம்,
ஓகே. ஸோ இவ்வளோ நேரம் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய டிஷ்ஷஸ் சொல்லியிருக்கீங்க, நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
sure sure, thank you.
So thank you so much.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.